நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பான சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக பலவிதமான சூழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாம் தவறாக சித்தரிக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் பயமாக காட்டப்படுகிறார்கள். நம் மார்க்கம் அபாயமாக மாற்றப்படுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் அண்மையில் அமெரிக்காவில் ஒரு முக்கியமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. அமெரிக்காவின் நபர் மக்களை ஒன்று கூட்டி குரானை எரிக்கப் போகின்றேன் என்று கூறி அந்த இடத்தில் பெரும் பரபரப்பை உண்டாக்க முயற்சிக்கின்றார். அதனை கேட்டு மக்கள் ஒன்று கூடுகின்றார்கள். அவ்விடத்தில் அவனை எரிக்க விடாது கல்களினாலும் தண்ணீர் போத்தல்களை அந்த நபரை அடிக்கின்றார்கள். இது ஒரு புத்தகத்திற்கு எதிரானதல்ல. அது இந்த உலகம் முழுவதும் வாழக்கூடிய கோடிக்கணக்கான முஸ்லிம்களின் ஈமானுக்கு எதிரான ஒரு அவமதிப்பாகத்தான் அமைந்திருக்கிறது. அந்த நபர் என்ன நினைத்தார் என்றால், இந்த தீயால் முஸ்லிம்களின் நம்பிக்கையை அழித்து விடலாம் என்று நினைத்தார். ஆனால் அவர் புரிந்து கொள்ளவில்லை. குரான் காகிதத்தில் மட்டுமில்லை, அது முஸ்லிம்களின் உள்ளங்களில் இருக்கிறது. அவர்கள் சஜ்தாவில் இருக்கிறது, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அந்த இடத்திலிருந்த மக்கள் கோபத்தில் வன்முறையை தேர்ந்தெடுக்கவில்லை. அதே நேரத்தில் அமைதியாகவும் இருக்கவில்லை. அவர்கள் தண்ணீர் போத்தல்களை எறிந்து அந்த வெறுப்பின் தீயை அணைக்க முயன்றார்கள். தீக்கு தீயால் பதிலில்லை, தீக்கு தண்ணீரால் தான் பதில். இறுதியில் அந்த நபர் இரத்த காயங்களுடன் போலீஸ் பாதுகாப்பில் அந்த இடத்திலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். இது ஒரு தனி மனிதனின் சம்பவம் மட்டுமல்ல, இது இன்றைய உலகத்தின் நிலைமையை நமக்கு எடுத்துக் காட்டும் ஒரு நிகழ்வு. இந்த இடத்தில் அல்லாஹ் திருக்குரானில் அழகாகச் சொல்லுகிறான், நன்மையும் தீமையும் சமமாகாது, தீமையை சிறந்த முறையில் எதிர்கொள்ளுங்கள். அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு கோபத்தை வழியாக காட்டவில்லை, அவன் நமக்கு பண்பை வழியாக காட்டினான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவமதிக்கப்பட்டார்கள், கற்களால் அடிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலும் கூட அவர்கள் சாபமிடவில்லை.
யா அல்லாஹ், இவர்கள் அறியாதவர்கள், இவர்களுக்கு நேர் வழிகாட்டுங்கள் என்றுதான் துஆ செய்தார்கள். எனவேதான் அன்பான சகோதரர்களே, நாம் கோபப்பட்டால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். நாம் பண்புடன் நின்றால் இஸ்லாம் ஜெயிக்கும். குரானை எரிக்க நினைப்பவர்கள் குரானை அழிக்க முடியாது. ஆனால் நாம் குரானை வாழ்ந்து காட்டினால் ஒரு நாள் அதே மனிதர்கள் குரானை படிக்க ஆரம்பிப்பார்கள். இதுதான் இஸ்லாம். இதுதான் முஸ்லிம் உம்மாவின் உண்மையான பாதை.